நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது ஆசிரியர் நியமன தேர்வு தாள் 2, ஆசிரியர் பயிற்றுனர் தேர்வு BRTE தேர்விற்கு பயிற்சி மேற்கொண்டு தேர்வு எழுதி பணிக்காக காத்து கொண்டு இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கான இன்றைய தகவல். ஏற்கனவே நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக இந்த தேர்விற்கு வந்து பார்த்தீங்கன்னா பல்வேறு வீடியோக்கள் நம்ம தொடர்ச்சியாக நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ அதில் குறிப்பாக வந்து இந்த தேர்விற்கான ரிசல்ட் குறித்த தகவல்கள், அதே மாதிரி கட் ஆஃப் குறித்த தகவல்கள் ஒவ்வொன்றுமே வந்து நம்ம என்ன செஞ்சிருக்கோம், தொடர்ச்சியாக கொடுத்துருக்கோம். தற்பொழுது நேற்று உங்களுக்கு ஒரு தகவலானது டிஆர்பியின் சார்பாக கொடுக்கப்பட்டது. இதுல காலி பணியிடங்களினுடைய எண்ணிக்கையானது உங்களுக்கு என்ன செஞ்சிருக்காங்க, அதிகரிச்சிருக்காங்க. பல வீடியோக்கள் நம்ம தொடர்ச்சியாக கொடுத்திருந்தோம், காலி பணியிடங்கள் அதிகரிக்கும் சொல்லி நம்ம கொடுத்திருந்தோம். ஸோ அதுல அடிப்படையாக வைத்து என்ன செஞ்சிருக்காங்க, கிட்டத்தட்ட 610 காலி பணியிடங்களானது உங்களுக்கு அதிகரிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே நோட்டிபிகேஷனின் பொழுது உங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய பணியிடம் சொல்லி பார்க்கும் பொழுது 2222 பணியிடங்கள். நோட்டிபிகேஷன்ல உங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய பணியிடம் 2222. ஸோ அதற்கு பிறகு 15/11/2023 அடிஷ்னலாக 360 பணியிடங்களும் நேற்று 610 பணியிடங்களும் கொடுக்கப்பட்டு இந்த பட்டதாரி ஆசிரியர் வட்டார வளமைய பயிற்றுனர் தேர்விற்கான மொத்த காலி பணியிடம் சொல்லி பார்க்கும்போது 3192 காலி பணியிடங்கள். ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா TRB annual பிளான்ல கொடுத்திருக்கக்கூடிய அந்த பணியிடங்களுக்கு ஈக்குவலா உங்களுக்கு என்ன செஞ்சிருக்காங்க, தற்பொழுது 3192 பணியிடங்கள். ஸோ தேர்வு எழுதிய ஆசிரியர்களுக்கு மகிழ்ச்சிகரமான செய்தி அடுத்து என்ன சொல்லி பார்த்தோம்னா இதற்கான ரிசல்ட். ஏன்னா உங்களுக்கு காலி பணியிடங்களின் எண்ணிக்கை அதிகரிக்கப்பட்டு தொடர்ச்சியாக உங்களுக்கு தேர்வு முடிவுகள் வெளியிடப்படும். அப்ப இந்த காலி பணியிடங்கள் குறித்த அறிவிப்பு உங்களுக்கு கொடுத்துட்டாங்க. முடிவு என்பது மிக விரைவில் ஜூன் மாதம், ஏற்கனவே நம்ம வீடியோ கொடுத்திருந்தோம். ஸோ இதை குறித்த தகவலும் வெளியாக இருந்துச்சு. ஜூன் மாதத்துல இதற்கான தேர்வு முடிவுகள் இறுதி விடை குறிப்பு கொடுத்து உங்களுக்கான கவுன்சிலிங் தொடர்ச்சியான ப்ராசஸ் நடைபெறும். அங்கிட்டு 1 மந்த்ல ஜூன் ஜூலைல வந்து பாத்தீங்கன்னா நம்ம பணி செல்வதற்கான வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்கும். ஆகவே இந்த PRT தேர்வுல சிறந்த முறையில தங்களை தயார் செய்து கொண்ட ஆசிரியர்களுக்கு மிக விரைவில் பணியிடம் கிடைக்கும்ங்கிறதுல மாற்றம் கிடையாது. ஸோ ஏன்னா தொடர்ச்சியாக பல்வேறு ஆசிரியர்கள் எழுப்பிய சந்தேகங்களுமே இதற்கான ரிசல்ட் எப்பங்கிறது தான். ஸோ இதற்கு முன்பு தொடர்ச்சியாக எழுப்பக்கூடிய பணியிடம் ரிசல்ட்டு காலி பணியிடம் அதிகரிக்குமாங்கிறது தான் எல்லோருமே கேட்கக்கூடிய தகவலாக இருந்துச்சு. இப்ப காலி பணியிடங்கள் குறித்த தகவலை கொடுத்துட்டாங்க. அடுத்து ரிசல்ட்டுன்னு சொல்லி பார்க்கும் பொழுது ஜூன் மாதத்துல உங்களுக்கான ரிசல்ட். ஸோ இன்னி வந்து பாத்தீங்கன்னா ஒரு 2 வாரங்கள் தான் இருக்குது. ஸோ 2 வாரங்கள்ல ஜூன் மாதம் பிறந்துரும். ஸோ அதற்கு பிறகு உங்களுக்கு ரிசல்ட் அடுத்து ஒன் பை ஒன்னா ப்ராசஸ் நடைபெறும்ங்கிறதுல மாற்றம் கிடையாது. வெற்றி பெற்ற ஆசிரியர்களுக்கு சுபிக்குழுவின் சார்பாக வாழ்த்துக்களை இந்த நேரத்துல நம்ம நிச்சயம் தெரிவிச்சுக்கிறோம். ஆகவே இந்த PRTE தேர்வு எழுதிய ஆசிரியர்களுக்கு இன்றைய தகவலாக நம்ம தேர்வுக்கான ரிசல்ட் ப்ராசஸ் மிக விரைவில் கிடைக்குங்கிறத செய்தியாக நம்ம தெரிவிச்சுக்கிறோம். ஸோ அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இதற்கான கட் ஆஃப் நமது குழுவின் சார்பாக இதற்கான கட் ஆஃப் ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா நம்ம கொடுத்துருக்கிறோம். ஸோ அடுத்து இந்த காலி பணியிடங்கள் அதிகரித்திருக்கக்கூடிய சூழ்நிலையில ஒவ்வொரு சப்ஜெக்டுக்குமே அடுத்த கட் ஆஃப் 1 or 2 டேஸ்ல நம்ம கொடுத்துருவோம். இருந்தாலும் ஏற்கனவே நம்ம கொடுத்துருக்கக்கூடிய கட் ஆஃபை நீங்க பயன்படுத்திக்கலாம். அதுல 1 or 2 mark குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்குமே தவிர பெரிய மாற்றங்கள் ஏற்படுவதற்கான வழிமுறைகள் இல்லை. ஸோ இருந்தாலும் நம்ம முழுமையான ஒரு கட் ஆஃப் ஆனது அடுத்து நம்ம கொடுப்போம். ஆசிரியர்கள் சுபிக்குழுவை முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. இது போன்ற பயனுள்ள கல்வி தகவல்களை நாள்தோறும் பெற்றிட சுபிக்குழுவோடு இணைந்திருங்கள். உங்களுடைய அரசு பணி கனவு லட்சியத்தை எட்டும் வரை சுபிக்குழுவை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.